மக்களே, மண் பானையிலே பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுங்க, மண் பானையிலே பாத்தீங்கன்னா இட்லி போனிங்க, மண் பானையிலே பாத்தீங்கன்னா cooker உங்க. தயிர் பானை வந்து ஒரு நாலு நாலு சைஸ்ல இருக்கு. இதுல வந்து கீரை, கொள்ளு, தத்தப்பயிறு இந்த மாதிரி எல்லாமே இதுல கடைஞ்சிக்கலாமா. சோ அதுக்காக உருவாக்கப்பட்டது இந்த பானை.
இந்த சூளை நல்லா வெந்திருக்கணும். வெந்தால் தான் இந்த சவுண்டு வரும்.
அது இல்லாம நம்ம இந்த மாதிரி பொருளெல்லாம் நம்ம பூஜை ரூம்ல வச்சோம்னா சோ அந்த பூஜை அறையில பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கு. ஐயா வந்து நல்லா புதுசு புதுசா ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. சரி, இப்ப ஊதுறோம் பாருங்க, ஒரு குருவி எப்படி சவுண்ட் வருமோ அதே மாதிரியே இருக்கு. நான் இப்ப ஊதி காட்டுறேன் பாருங்க. வணக்கம் மக்களே, நான் உங்க ரத்னா பேசுறேன். இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் கருமத்தப்பட்டிக்கு தாங்க வந்திருக்கிறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா மண் சட்டியிலேயே சமையல் பாத்திரங்கள் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கான வீடியோல இவங்க என்னென்ன சமையல் பாத்திரம்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோல ஃபுல்லா தெரிஞ்சுக்கலாம். நீங்க இங்க வரணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல போன் நம்பர் அட்ரஸும் கொடுக்குறேன். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க, வாங்க. எங்கிருந்து வர்றீங்க?
நான் சேலத்துல இருந்து வரேங்க ஐயா. பேரு சொல்லுங்க.
சரி, நம்ம பேர் எம் சிவசாமி. நம்ம வந்து பரம்பரையாக செஞ்சுட்டு இருக்கிறோங்க இந்த தொழிலை.
ம்
manpaanai தன்மையை பற்றி புரிஞ்சு நான் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா manpaanai பற்றி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏகப்பட்ட ஐட்டம் வச்சுருக்கிறேன்.
ம்
எல்லா பொருளுக்கு நூற்றுக்கணக்கான பொருள் வச்சுக்கிறேன். எல்லா சில்வர் பாத்திரத்தில், பித்தளை பாத்திரத்தில், ஈய பாத்திரத்தில் என்னென்ன ஜாமான் இருக்குதா ஏ டு ஜெட் எல்லாம் இருக்குது. எல்லா பானை எல்லாமே மண்ணு தான்.
வச்சிருக்கீங்க.
மண் பிரிச்சு, itli pathiram, cooker, dosa kallu, panaiyarakkal, இப்படி மீன் குழம்பு வைக்கிற பெருசு சிறுசு, இப்படி எல்லா வகையிலும் பெருசு சிறுசு எல்லாம் வச்சிருக்கிறேங்க. எங்க கடை பேர் திருநீலகண்ட நாயனார் குலத்தொழில் செஞ்சுட்டு இருக்கிறேங்க. இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பொருள் இருக்குதுங்க. உங்களுக்கு என்னென்ன காமிக்கிறது நான் காமிக்கிறேன். இது மண் டம்ளருங்க. தண்ணி குடிக்க தண்ணி வந்து கூலிங்லேயே இருக்குங்க, சில்லுனாவே இருக்கு.
ம்
அது மாதிரி இது. இதுலேயும் மூன்று ரகம் இருக்குது. பெருசு சிறுசு, இது பெருசு, அதுக்கு அடுத்துன்னு மூன்று ரகம் மண் டம்ளர் இதே மாதிரி இருக்குங்க.
ஓகே ஐயா, இப்ப வந்து இதுல மண் டம்ளர் நம்ம தண்ணி குடிச்சோம்னா நம்ம உடம்புக்கு எவ்வளவு நல்லது இருக்குங்க?
திடகாத்திரங்க இருக்கு.
ஆ
மண்பானையில் தண்ணி குடித்தா சிலர் சொல்லுவாங்க மண் பாத்திரத்தை தண்ணி குடித்தா சளி பிடிச்சிக்க அப்படின்னு.
ஆ
சளியே பிடிக்காது. மண் பாத்திரம் தண்ணி குடித்தா சளி, அந்த தண்ணி ம தண்ணியில் என்ன கெமிக்கல் இருக்குதோ அத்தனையும் இழுத்துரு இந்த manpaanai.
சளியை பிடிக்கும். ஆ அப்படிங்களா?
ஆமாம், என் நச்சு போகிற எது இருந்தாலும் பார்த்தா காலையில் பார்த்தா வெளியே அவுட்டரில் பார்த்தா வெள்ளையன் இருக்கு.
ஆ
அந்த தண்ணியில் இருக்கிறதெல்லாம் வெளியே இழுத்துரும்.
ம் ம் ம்
அந்த தன்மை மண்ணுக்கு உண்டு. அது ஆமாம், அது மாதிரிங்க.
உண்டு. ஓகே ஓகே. இது என்ன ரேட்டுங்க வருது இந்த கிளாஸ்?
இது நூறுரூவா வருங்க.
நூறுரூவா வருது.
ம், நூறுரூவா.
ஒரு டம்ளர் நூறுரூவா வருது.
இன்னொரு டம்ளர் ஐம்பது ரூபா, இன்னொரு டம்ளர் முப்பது ரூபா.
ஆ
இது மூன்று ரூபாய்ங்க. அதே மாதிரி மூன்று ரூபாய்ங்க.
சரி.
இது பானை தயிர் பானைங்க.
இதுங்களா?
ஆமாம், பார்த்தீங்களா?
ஆ சொல்லுங்க ஐயா.
இதெல்லாம் ஃபேன்சி ஐட்டம்.
Fancy item. ஆ
சாதா ஐட்டம்னா வேறு இருக்குது. இதெல்லாம் ஃபேன்சி ஐட்டம். இது மாதிரி தான் விரும்புகிறாங்க லேடிஸுங்க.
விரும்புகிறேன்.
இது பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா வரும். தயிர் அப்படி இந்த தண்ணி இருந்தால் கூட இழுத்துரும். பாலில் தண்ணி இருக்குங்கள, அந்த தண்ணி இழுத்துரு.
ஆ ஆ
கெட்டியாக இருக்குது, புளிக்காது. ரெண்டு நாளைக்கு வச்சா புளிக்காது. அதே பார்த்தீங்கன்னா வேறு பாத்திரம் வச்சா ஒரே நாளில் புளிப்பு வந்துடும், இதாயிரும்.
ம்
அது மாதிரிங்க. அதே மாதிரி இது வருதுங்க.
ஓகே.
இது பெருசுங்க.
இது என்னது சொல்லுங்க.
இந்த மண் பாத்திரம் பாருங்க, மண் பாத்திரங்க. இது முக்கால் லிட்டர் தயிர் ஊற்றி வைக்கலாங்க, பால் ஊற்றி வைக்கலாம். நாம் தயிர் ஊற்றி வச்சுக்கலாம்.
ம்.
முக்கால் ரெண்டு நாள் ஆனால் கெடாது, புளிப்பு வராது. அந்த புளிப்பை வந்து இந்த manpaanai இழுத்துரு, கெடாத விடாது.
இழுத்துரும்.
அதே மாதிரி நீங்கள் பித்தளை பாத்திரத்தில் ஊற்றி வச்சீங்கன்னா ஒரு நாளில் போகிற போகிற ஆயிரும், சரியாக புளிப்பு வந்துடும்.
ம்.
இது புளிப்பு வரக்கூடாது. மண் அந்த இருக்கிற நச்சுத்தன்மையில இழுத்துருங்க. அது மாதிரி இது.
இது சூப்பர் சூப்பருங்க ஐயா.
ம் இது ஒரு பேன் செய்யிட்டு இருந்தாங்க பாருங்க.
இதுங்களா?
ஆமாம். ம் தயிர் பானை தான்.
இதுவும் தயிர் பானை தான். ஓகே.
வேணா குழம்பு வேணா ஊற்றி வச்சுக்கலாம்.
ம்.
பார்த்தீங்களா, சில்வர் பாத்திரம் மாதிரி இருக்குது. ம் ம் இது மாதிரி நாலஞ்சு ஐட்டம் இருக்குங்க.
நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கு பார்க்க.
பெருசு சிறுசு எல்லாமே இருக்குங்க.
மக்களே இங்க பாருங்க, தயிர் பானை வந்து ஒரு நாலு நாலு சைஸ்ல இருக்கு. இது பாத்தீங்கன்னா இது வந்து சின்ன பாத்திரங்க. ஐயா இது என்ன ரேட்டுங்க வருது தயிர் பானை?
அது நூறுரூவா வருங்க.
நூறு ரூபாய் வருது.
ஆமாம் ஆமாம்.
மக்களே இது பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் வருது. ஐயா இதுங்க நூத்தி இருபது.
நூற்றி இருபது ரூபா வருங்க.
இது வந்து நூத்தி இருபது.
ம்
அதோட கொஞ்சம் பெருசு பாத்தீங்கன்னா இது எவ்வளவுங்க?
நூற்றம்பது, நூற்றி எழுபது.
நூத்தம்பது. இது நூத்தி எழுபது.
ஆமாம், ஒவ்வொன்றும் ஒரு பத்து ரூபா இருபது சைஸை போல் ரேட் ஜாஸ்தி.
ஓகே ஓகே மக்களே, ஓகே ஓகே மக்களே, இந்த பீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரேரான ஒரு பீஸ் தான். ஆனா இதோட பிரைஸுமே பாத்தீங்கன்னா நம்ம கைக்கு அடக்கமான ஒரு பிரைஸ்ல தாங்க ஐயா கொடுக்குறாரு. ஸோ பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம இதெல்லாம் வாங்கி நம்ம பயன்படுத்தினா நம்ம உடம்புக்கு அவ்வளவு நல்லதுங்க. ஸோ இதெல்லாம் தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஐயா இது இது மூலமா எல்லாத்துக்கும் தெளிவா விளக்கம் விளக்கம் கொடுத்து ஸோ இதை சொல்லி கொடுக்குறாரு. ஸோ இதெல்லாம் பார்த்து நிறைய தெரிஞ்சுக்கிங்க. சொல்லுங்க.
என்ன சொல்கிறேங்க, இது அதிசயமான பொருள்.
ஆ ஆ
நீங்கள் பார்த்துருங்க. மண் மண்ணினால் செய்யப்பட்டது.
ஓ ஆ
இது பூசை பொருள், இது ரூமில் வச்சு இது பண்ணுறதுங்க.
ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா மண்ணுலேயே எல்லாமே.
ஓ எல்லாமே மண்ணுலயே. ஓ சவுண்டு கூட நல்லா வருதுங்களா ஐயா? ஆ என்ன ரேட்டுங்க வருது இது?
இது இரநூறுவா வருங்க.
இரநூறுவா வரும். ஓகே ஓகே சூப்பருங்க.
பபுள்னு ஒன்று வச்சுருக்கிறேங்க.
ஆ காட்டுங்க ஐயா.
அது பேன் சைட்டாக வச்சுருக்கிறேன். இன்றைக்கி நாகரிக காலத்தில் வந்து வீட்டில் சூப்பு வைப்பாங்க. சுண்டைக்கடலை சூப்பு, கீரை, இந்த முருங்கைக்கீரை, அதெல்லாம் சூப்பு இதெல்லாம் வச்சு இது ஊற்றி நல்லா பவுலாட்டம் போட்டு ஃபேன்சி ஐட்டங்க.
முருங்கைக்கீரை சூப்பு. ஆ நல்லா இருக்கு, நல்லா டிசைன் நல்லா கொடுத்துருக்குறீங்க.
டிசைன் நல்லா இருக்குங்க, நல்லா தரமாக இருக்குங்க.
ஆ ஆ
இது மாதிரி தான் விரும்புகிறாங்க. சாதா manpaanai விரும்புறது இல்லைங்க. அது இன்னைக்கு நாகரிகத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஃபேன்சி தகுந்த மாதிரி அது நாங்கள் பண்ணி.
ஓகே. என்ன ரேட்டுங்க ஐயா வருது இது?
இது நூறுரூவா வருங்க.
நூறுரூவா வருது.
ஆமாம்.
ஓகே ஓகே ஐயா சொல்லுங்க.
இது பார்த்தீங்கன்னா அடுக்கு பானைங்க.
ஆ
பூசுரவங்களை வச்சு நவதானியெல்லாம் போட்டு பூசுரவங்க வச்சு சாமி கும்பிடலாங்க. இது மாதிரி அடுக்கு பானைங்க.
ம் அடுக்கு பானை.
இதில் நான் ஆமாங்க, இது அஞ்சாறு கலர் இருக்குங்க.
ம்
எல்லா கலர் இருக்கு. இப்போ இன்றைய நாகரிக காலத்தில் இது மாதிரி விரும்பி எடுக்கிறாங்க. முதல்ல டம்ளரில் பித்தளை பாத்திரம் போட்டு வைப்பாங்க. சாமி கும்பிட்றதுக்கு பூசை ரூமில் வந்து அரிசி பருப்பு எல்லாம் வச்சு கும்பிடுவாங்க. முக்கியமான விசேஷ நாளில் கொழு பொம்மை வந்துங்களா, அந்த டைம் வந்து நிறைய பேர் வாங்கிட்டு போய் பூசை ரூமில் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அந்த பத்து நாள் பன்னெண்டு நாளைக்கு சாமி கும்பிடுவாங்க.
மக்கள் இங்க பாருங்க, இது வந்து அடுக்கு பானைங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பூஜை ரூம்ல ஒவ்வொரு நவதானியங்கள் போட்டு சில பேர் வந்து சாமி கும்பிடுவாங்க. ஸோ அதுக்காக இவர் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் நம்ம பயன்படுத்தி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சாமி கும்பிட்டோம்னா நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப நல்லதாவே இருக்குங்க மக்களே. அது மட்டும் இல்லைங்க, இங்க இந்த பானை பார்த்தீங்கன்னா நவராத்திரி அன்னைக்கு ஸோ அவங்களாம் இந்த கொலு வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பானையெல்லாம் வாங்கிட்டு போய் அவங்க வந்து கொலு வச்சு சாமி கும்பிடுவாங்க. ஸோ ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி தேவைப்படுறவங்க கண்டிப்பாக இந்த பானை வந்து வாங்கலாம். ஐயா, இது என்ன ரேட்டுங்க வருது?
இரநூத்தம்பது ரூபா வருங்க.
இரநூத்தம்பது.
ஆமாங்க.
ஓகே மக்களே, இங்க பாருங்க, இந்த அடுக்கு பானை வந்து இரநூத்தம்பது வருதுங்களாம்.
வேலைப்பாடு நிறைய இருக்குது பார்த்தீங்களா?
ஆமா, இங்க பாருங்க, இதுல வந்து எவ்வளவு வேலைப்பாடு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்காக தான் அவர் வந்து இரநூத்தம்பது ரூபா ரேட் சொல்றாரு. அது இல்லாம நம்ம இந்த மாதிரி பொருளெல்லாம் நம்ம பூஜை ரூம்ல வச்சோம்னா ஸோ அந்த பூஜை அறையில பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்குங்க. நல்லா இருக்குங்க பா. மக்களே இங்க பாருங்க, நம்ம அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம சின்ன பசங்களா இருக்கிறப்ப இந்த மாதிரி பானையெல்லாம் வச்சு விளையாண்டுட்டு இருப்போம். ஸோ அதெல்லாம் ஐயா வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா சாப்பாட்டு பானை. இது வந்து பாத்தீங்கன்னா கொடங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? இதெல்லாம் அந்த காலத்துல சின்ன பசங்களா இருக்கிறப்ப இந்த மாதிரிலாம் விளையாண்டோம். இதெல்லாம் ஐயா வச்சிருக்காரு. இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுங்க, விளையாண்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அவங்க. இப்ப எல்லாம் இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைங்க எல்லாம் போன் எடுத்து விளையாண்டுட்டு இருக்காங்க, ஒரே இடத்துலயே இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பாத்தீங்கன்னா உடம்புக்கு, குழந்தைங்களோட உடம்புக்கு அதெல்லாம் ரொம்ப கெடுதல், கண்ணுக்கும் கெடுதல். ஸோ இந்த மாதிரி பொருள்லாம் வாங்கி கொடுங்க குழந்தைக்கு, ரொம்ப நல்லதா இருக்குங்க உடம்பு. அவங்க வந்து நிறைய யோசிக்கிற திறமை அதிகம் ஆகும். குழந்தைங்களுக்கான விளையாட்டு ஜாமானும் பாருங்க, மண் பானையிலே ரெடி பண்ணி வச்சிருக்காரு.
எல்லாமே இருக்குங்க.
இதெல்லாம் என்ன ரேட்டுங்க ஐயா வருது?
இது வந்து செட்டு இரநூத்தம்பது ரூபா வருங்க. இதுலேயே பார்த்தீங்களா வடக்கில்
இரநூத்தி ஐம்பது. இதுல பாருங்க, வடை சட்டி இருக்கு பாருங்க.
இதே மாதிரி அடுப்பு இருக்குங்க.
ஓ, இது அடுப்புங்களா?
அடுப்பு அடுப்பு ம் ஆமாம்.
ஓகே, இது அடுப்பு மேல இது வைங்க ஐயா, ஒரு சட்டி வைங்க.
ம் பானை வச்சுங்க.
மக்கள் இங்க பாருங்க, அடுப்பு, அடுப்பு மேல சட்டிங்க.
அதே மாதிரி பார்த்தா அம்மிக்கல், அம்மிக்கல்லுங்க.
ஓகே. ஓ, அம்மிக்கல்லு இருக்குது.
ம் ம்
சூப்பர் சூப்பருங்க ஐயா.
அம்மிக்கல் பார்த்தீங்கன்னா தட்டு, இந்த ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குங்க.
நிறைய இருக்குதுங்க. நீங்க வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் பார்த்து வாங்கிக்கலாம்.
இது manpaanaiங்க. இதில் தண்ணி ஊற்றி வச்சு நீங்கள் குடிச்சிங்கன்னா சளி பிடிக்காது. இது மாதிரி நாலு ஐட்டம் வச்சுருக்கிறேன். இதோட கொஞ்சம் பெருசாக இருக்குது, இது சிறுசாக இருக்குது. குடும்பம் எப்படி இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கிறாங்க. இது தண்ணி சளி பிடிக்காது மெயின். அதுதான் இது ரிசல்ட் இதுதாங்க இது.
ஓகே
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது மண்ணுங்க, மண் தட்டு.
ஆ
சாப்பாடு போட்டு சாப்பிடலாம், நல்லா உடம்புக்கு நல்லது.
ம்
இன்றைய காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா வட்டல் சாப்பாடு போட்டு வச்சிருப்பாங்க. சில்லர் வட்டலையா ஏதாவது வட்டல் வச்சுங்க, வட்டல் பிடிச்சி தான் சாப்பிடணும்.
ம் ம்
நழுவி நழுவி வட்டல் பிடிச்சி தான். இது அப்படி இல்லை, நகராது, அப்படியே எடுத்து சாப்பிடலாம்.
ஆ
நம்ம டேபிளில் வச்சுட்டாங்க, அது நகர்ந்துட்டே இருக்கு வட்டல், கையில் பிடிச்சி தான் சாப்பிடணும்.
இதெல்லாம்
இது நகராது. அது மாதிரி
ஓகே மக்களே இங்க பாருங்க, மண் தட்டுங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி தட்டெல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா டைரக்டாவே நமக்கு அந்த உடம்புக்கு தேவையான அயன் சக்தி வந்து இதெல்லாம் டைரக்டா கிடைக்குங்க. ஸோ மண்ணுல அது இயற்கையாவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி தட்டெல்லாம் நம்மளாம் சாப்பிட்டு பல வருஷம் ஆகி போச்சு. நான்லாம் உண்மையிலேயே சொல்றேங்க, இந்த மாதிரி தட்டெல்லாம் சாப்பிட்டதில்ல. இங்க வந்து இந்த மாதிரி தட்டெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் நமக்கு கிடைக்கிறது ரொம்ப ஒரு அதிசயம் தாங்க. இந்த மாதிரி தட்டெல்லாம் வாங்கி சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நம்ம சாப்பிட்றத விட நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வாங்கி அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தோம்னா அவங்களுக்கு அந்த டைரக்டா அந்த அயன் சக்தி, உடம்புக்கு தேவையான அத்தனை ஒரு ஸோ கண்டிப்பா வந்து இதெல்லாம் வந்து வாங்கி பாருங்க.
ஆரோக்கியத்தை கொடுக்குங்க.
உங்க குழந்தைங்களுக்கு எதிர்காலத்துல இதெல்லாம் ரொம்பவுமே அவங்க உடல் ஆரோக்கியம் ரொம்பவுமே இதெல்லாம் பயன்படும். ஸோ நல்லா இருக்குங்க. ஐயா, இது ஒரு தட்டு எவ்வளோங்கய்யா வருது?
இது இரநூறுவா வருங்க ஒரு தட்டு.
ஒரு தட்டு இரநூறுவா வருதுங்களா?
ம் சிறுசாக இருந்தால் நூற்றம்பது ரூபாங்க.
மக்களே மக்களே இங்க பாருங்க, இது வந்து ஒரு தட்டு வந்து இரநூறுவா.
ரெண்டு ரெண்டு ஐட்டு இருக்குங்க.
இதை விட சிறு தட்டு இருக்குது, அது வந்து நூத்தி ஐம்பது ரூபா சொல்றாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது கருப்பு தண்ணுங்க.
ம்
இது வந்து கொச்சு சட்டி, கீரை பருப்பு கொத்து.
ஆ உள்ள வந்து நல்லா கொத்து கொத்து.
இது வந்து கீரை கடை இருக்குங்க.
ஆஹா ஓ, அதுக்குங்க இது. ஆ ஆ ஓகே ஓகே.
ஆமாம், இதுக்கு ஆ கீரை கடைஞ்சிக்கலாம், பருப்பு எது வேணால் கடைஞ்சிக்கலாம், தக்காளி கடைஞ்சிக்கலாம்.
ஆ
அது மாதிரி இதுலேயும் சேப்பலையும் இருக்குது. இதுலேயும் சேப்பலையும் இதே கலரில் சேப்பலும் இருக்குது.
மக்களே இங்க பாருங்க, நம்ம பொதுவாகவே மண்பானையில குழம்பு, இந்த கறி குழம்பு இந்த மாதிரி குழம்பு தான் வைப்போம். ஆனா வந்து கீரை வைக்கணும்னாலே இங்க பாருங்க, உள்ள வந்து கொத்து மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ கீரை கிண்டுறதுக்கு அவ்வளோ ஈஸியா இருக்குங்க. ஸோ பானையில இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான பானை கூட இருக்கு. இந்த மாதிரி கிடைக்கிற பானைலாம் ரொம்ப ரேருங்க, எங்கேயும் கிடைக்காது.
கொள்ளு கொள்ளு தட்டைக்கொட்டை எல்லாம், கொள்ளு தட்டைக்கொட்டை பச்சை பயிறு எல்லாமே கடைஞ்சிக்கலாங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ம் இதுல ஓகே ஓகே மக்களே இங்க பாருங்க, ஐயா சொல்றாரு, இதுல வந்து கீரை, கொள்ளு, தத்தப்பயிறு இந்த மாதிரி எல்லாமே இதுல கடைஞ்சிக்கலாமா.
சேப்பாமா
ஸோ அதுக்காக உருவாக்கப்பட்டது இந்த பானை.
இந்த இந்த பானை
நல்லா பாருங்க, இந்த பானையெல்லாம் நீங்க தமிழ்நாட்டுல எங்க போய் இருக்கும், ஆனா நீங்க தேடி கண்டுபிடிச்சு வாங்குனது ரொம்ப கஷ்டம். உண்மையிலே இதெல்லாம் ரொம்ப ஒரு ரேரான பொருளுங்க. மக்களே இங்க பாத்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன விளக்கு வைக்கிறத விட இந்த மாதிரி நம்ம ஒரு ரெண்டு மூணு விளக்கு வாங்கி வச்சாலே நல்லா பிரகாசமா எரியுங்க. அது இல்லாம இந்த விளக்கெல்லாம் பாருங்க, வேலைப்பாடுகள் எவ்வளவு இருக்குன்ட்டு. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம வாங்கி வச்சோம்னா கார்த்திகை தீபம் அன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க, என்ன இது இவ்வளோ இவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் பார்க்க ரொம்ப ரேருங்க இந்த மாதிரி பொருள் எல்லாம். மக்களே இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு ஐம்பது ஐட்டம் வச்சிருக்காங்களாம். இந்த மாதிரி விளக்குல நம்ம எண்ணெய் ஊற்றி பருத்தி வச்சோம்னா ஒரு வாரத்துக்கு எரியுங்க. நம்ம அப்பப்போ எண்ணெய் தீரப்ப மட்டும் ஊத்திக்கிட்டா போதும், ஒரு வாரத்துக்கு எரியும்.
சரி.
அவ்வளோ சூப்பரான விளக்குங்க. இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி விளக்குலேயே வந்து விதவிதமா ஒரு ஐம்பது ஐட்டம் வச்சிருக்காங்க.
ஐம்பது ஐட்டம் வச்சுக்கிறேங்க.
ஓகேங்க, ஓகே
நிறைய ஐட்டுங்க. இது மாதிரி இல்லை, நிறைய டிசைனு. இது மட்டும் இல்லை, டிசைன் இருக்குது. பார்த்தீங்கன்னா அவ்வளவு இதாக இருக்குது.
மக்களே இங்க பாருங்க, ஒரு ஆளுக்கு தேவையான சாப்பாட்டு போனிங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்ப இருக்கிற அந்த அலுமினியத்து மாதிரியே சாப்பாடு ஆக்கி நம்ம வடிக்கிறோம் பாத்தீங்களா தட்டு, அந்த ஹோல்ஸ் தட்டு, அதே மாதிரி இந்த பானையிலுமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து நம்ம சாப்பாடு வடிச்சு நம்ம இதுல வடிச்சோம்னா இந்த ஹோல்ஸ் வழியா கஞ்சி வந்துருங்க வெளியே. ஸோ பார்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க. ஐயா இது என்ன ரேட்டுங்க ஐயா வருது?
இது இரநூறுவா வருங்க.
இரநூறுவா.
ஆமாம், செட்டு இரநூத்தம்பது ரூபா.
ஓ மக்களே இங்க பாருங்க, இது வந்து செட்டு வந்து இருநூத்தி ஐம்பது ரூபாங்களாம் ஐயா சொல்றாரு. சாப்பாடு மட்டும் இல்லைங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கீரை, கிழங்கு, சுண்டல், ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இதுலயே வேக வச்சு இதுலயே வடிச்சுக்கலாங்க. ஸோ ரொம்ப சூப்பரா யோசனை பண்ணி இதெல்லாம் பண்ணியிருக்காரு. ஆனா ஒரு ஆளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சாப்பாடு வடிச்சுக்கலாங்க. இதுல வந்து இதுலயே பெருசு இருக்கு, சிறுசு இருக்குங்க.
ஆ சரி.
ஸோ நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு எது தேவைப்படுமோ அதை வாங்கிக்கலாம். ஐயா என்னங்க இது?
இது வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி வைங்க. இது வந்து உள்ளே வச்சு இது போட்டாங்க புகை வந்து எல்லா வழியும் ஏகம் போகும். ஆமாம், அது மாதிரி தான் இது கம்ப்யூட்டர் சாம்பிராணி வைக்கிறது.
ஓகே ஓகே மக்களே இங்க பாருங்க, இப்ப இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி நம்ம வைக்கிறோம்ல, நாம என்ன பண்ணுவோம், அதை வாங்கிட்டு வந்து ஒரு சின்ன தட்டுல வச்சு அதை நம்ம சாமி ரூம்ல பூஜை ரூம்ல ஏத்துவோம். ஆனா இங்க பாருங்க, இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணிக்காகவே இது ரெடி பண்ணியிருக்காரு. அந்த காலத்துல இந்த மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த கம்ப்யூட்டர்ல இது ஸ்டாண்டு மாதிரி இங்க வச்சு இதுக்கு மேல இந்த குடுவையை மூடிட்டோம்னா இந்த ஹோல்ஸ் வழியா வந்து இந்த புகை வந்துருங்க. ஸோ பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனா இதெல்லாம் இன்னைக்கு இல்ல, முற்றிலும் அழிஞ்சு போச்சு, நாமளும் மறந்துட்டோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ரேரான பொருள்லாம் நம்ம ஐயா ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. ஐயா இது என்ன ரேட்டுங்க ஐயா வருது?
இது எழுபத்தஞ்சு ரூபாங்க.
எழுபத்தஞ்சு ரூபா. மக்களே இதை பாத்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து எழுபத்தஞ்சு ரூபா வருதுங்களா. ஸோ தேவைப்படுறீங்க வாங்கி பாருங்க.
இது.
மக்களே இங்க பாருங்க, அகப்பை இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து இதோட பேர் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல அகப்பைம்பாங்க. என்னைக்கெல்லாம் வந்து அந்த அகப்பைங்கிற பேரே இன்னைக்கெல்லாம் யாருக்கும் தெரியாதுங்க. இதை நாம பார்த்தோன்னா என்ன சொல்லுவோம், தொட்டாங்குச்சிங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இதோட உண்மையான பேரே பாத்தீங்கன்னா அகப்பைங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா நம்ம இந்த குழம்புல நம்ம குழம்பு கறி குழம்பு இதை வச்சு பயன்படுத்தணும்னா அந்த குழம்போட டேஸ்டே வந்து ரொம்ப சுவையா இருக்குங்க, நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி அகப்பையெல்லாம் நம்ம இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இந்த மாதிரி அகப்பையெல்லாம் நம்மளாம் யூஸ் பண்ணதே இல்லை. ஸோ இதெல்லாம் வாங்கி நம்ம பயன்படுத்தணும்னா அந்த கறி குழம்புக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அது இல்லாமல் இந்த கறி குழம்புக்கு இந்த அகப்பை, இந்த man satti, இந்த விறகடுப்பு இதெல்லாம் வச்சு ஒரு கறி குழம்பை நம்ம பயன்படுத்தினோம்னா அந்த குழம்போட டேஸ்டே வேற லெவலில் வருங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இதோட அகப்பை ஒன்று பார்த்தீங்கன்னா நூறுரூவா சொல்றாரு ஐயா. அது இல்லாமல் இன்னொரு கரண்டியுமே இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா சட்னிக்குங்க. நம்ம தேங்காய் சட்னி, கடலை சட்னி, இந்த புதினா சட்னிலாம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு அதுக்கு பயன்படுத்துற மாதிரி இந்த. ஸோ நான் வந்து உங்களுக்கு புரியுங்கிறதுக்காக கரண்டின்னு சொல்றேன். ஆனால் இதோட பேர் பார்த்தீங்கன்னா அக அகப்பைங்க. ஒவ்வொரு அகப்பையும் பார்த்தீங்கன்னா நூறுரூவா சொல்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சட்னியோட அகப்பை பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா சொல்றாரு ஐயா. ஸோ நல்லா இருக்குங்க. மக்களே இங்க பாருங்க, மூணு விதமான வடை சட்டி இருக்குதுங்க. சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா சீசன் பண்ணி வச்சிருக்காரு. சோ இந்த இந்த வடசட்டியோட டைப் பாருங்க, இது வந்து சூப்பரா இருக்குங்க பார்க்க. இந்த கைப்பிடி எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அலுமினியம் கைப்பிடி வச்சிருக்காங்க, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு வடை சட்டி, மண் சட்டி எல்லாம் பார்க்கையில இதெல்லாம் ரொம்ப ரேரான பொருள்.
ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா இதுலயே வந்து இன்னும் ரெண்டு விதமான வடை சட்டி வச்சிருக்காரு. சோ இது பாத்தீங்கன்னா இது ஒரு விதமான வடை சட்டி, இது பாத்தீங்கன்னா இது ஒரு விதமான வடை சட்டி. இந்த வடை சட்டியில நம்ம என்னென்ன பயன்படுத்தலாம்னா இந்த தண்ணி ஐட்டம்லாம், அதாவது இந்த ரசம், இந்த நீர்மோர், இந்த மாதிரி மோர் குழம்பு, இந்த மாதிரி நம்ம இந்த வடை சட்டியில பயன்படுத்தலாம். ஸோ இதெல்லாம் பயன்படுத்தினாலே அதோட டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருக்குங்க. ஸோ அதுக்கும் பாருங்க டிசைன் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு. இதுல வந்து அந்த வேலைப்பாடுகள்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. அந்த சட்டியோட சைஸ், அதோட டிசைன் இதெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு ரொம்ப நல்லா இருக்குதுங்க பார்க்க. ஐயா என்னென்ன ரேட்டுங்க வருது இது?
இரநூத்தம்பது.
எல்லாமே இரநூத்தம்பது. ஆ மக்களே இங்க பாத்தீங்கன்னா இந்த மூணு விதமான வடை சட்டியுமே இருநூத்தி ஐம்பது ரூபா தாங்க. எல்லாமே சேம் ரேட்டு தான், இருநூத்தி ஐம்பது ரூபா. மக்களே இப்ப உங்ககிட்ட ஒரு சூப்பரான ஒரு பொருள் ஒண்ணு காட்ட போறேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப இருக்கு இப்ப இருக்கிற காலகட்டத்துல பெண்கள் பாத்தீங்கன்னா சில பெண்களா வந்து கேஸை மீறி படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து விறகடுப்புல பயன்படுத்துவீங்க. ஆனா அதுக்கு ஒரு விறகடுப்பை வச்சு நம்ம அதுல ஒரு பாத்திரத்தை வச்சு அதுல நம்ம சமையல் பண்ணுவோம். விறகுமே அதுல ஜாஸ்தியா செலவாகும். ஆனா இங்க ஐயா வந்து ஒரு அடுப்பு ரெடி பண்ணியிருக்காரு. அது எப்படின்னு உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்க. மக்களே இங்க பாருங்க, இதுதாங்க அந்த அடுப்பு. ஸோ மூணு விதமான ஹோல்ஸ் இருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பக்கம் விறகு மட்டும் வச்சு நம்ம அடுப்பு பத்த வச்சோம்னா இதுல இருந்து அனல் வந்து இந்த மூணு விதமான ஹோல்ஸுக்குமே அனல் வரும். ஸோ ஒவ்வொரு ஹோல்ஸுக்குமே நம்ம ஒவ்வொரு பானையை வச்சுக்கலாம், வச்சு இதுல சமையல் பண்ணலாங்க. அதாவது ஒரே விறகுல நம்ம மூணு விதமான சமையல் பண்ணிக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா நம்ம சாப்பாடு ஆக்கிக்கலாம், இதுல வந்து குழம்பு வச்சுக்கலாம், இதுல பாத்தீங்கன்னா ரசம் வச்சுக்கலாங்க. ஒரே நேரத்துல மூணு விதமான சமையல் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காரு ஐயா யோசனை பண்ணி. இதோட அடுப்போட ரேட்டு பாத்தீங்கன்னா நானூறு ரூபா வருதுங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. கேஸை மிச்சம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க பெண்களுக்கு இந்த மாதிரி அடுப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. மக்களே இங்க பாருங்க, மண் மண்ணிலே வந்து பாத்தீங்கன்னா தோசைக்கல் இருக்கு, panaiyarakkal இருக்கு. ஸோ panaiyarakkal அது ரெண்டு விதமான panaiyarakkal இருக்குங்க. ஒன்னு சீசன் பண்ணி இருக்கு, ஒன்னு வந்து செம்மண்ல இருக்கு. இது வந்து நம்ம பழக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே பழக்கி ரெடியா இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா மண் சட்டிலே வந்து பாத்தீங்கன்னா தோசைக்கல் இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி இதுல பயன்படுத்தி சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த அயன் சக்தி வந்து நம்ம உடம்புக்கு டைரக்டா கிடைக்கும். உடலுமே ரொம்ப ஆரோக்கியமா இருக்குங்க. அந்த காலத்துலலாம் அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரி பொருளை சமைச்சுதான் அவங்க ரொம்ப ஆரோக்கியமா இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம ஐயா நமக்காக இந்த மாதிரி பொருளை ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் வாங்கி பயன்படுத்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அது இல்லாம இந்த மாதிரி நம்ம ஐட்டம் இந்த அடுப்புல வச்சு பயன்படுத்தி பார்த்தா ஒரு ஒரு பக்கம் வந்து தோசைகள் வச்சுக்கலாம், இன்னொரு பக்கம் பணியார்கள் வச்சுக்கலாங்க, இன்னொரு பக்கம் சட்னி கூட வச்சுக்கலாங்க. ஸோ இந்த அடுப்பு இப்படியுமே நம்ம பயன்படுத்தலாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குதுங்க மக்களே. இந்த தோசைக்கல்லும் இந்த பணியார்கல்லும் பாத்தீங்கன்னா இது வந்து நூத்தம்பது ரூபா வருதுங்க. இந்த பணியார்கல் வந்து இரநூறு ரூபா வருதுங்க. இந்த பணியார்கல்ல ரெண்டு விதம் இருக்கு.
இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இருபது ரூபா கூட அதிகங்க இந்த panaiyarakkal. ஸோ மூணு விதமான பனையார்கல்லுமே இருக்குதுங்க. நீங்க வாங்குன்னு நினைச்சீங்கன்னா அந்த டிஸ்கிரிப்ஷன்ல போன் நம்பர் அட்ரஸும் கொடுக்குறேன். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. மக்களை இங்க பாத்தீங்கன்னா வாட்டர் கேனுமே இருக்குதுங்க. சும்மா ஒரு ஏழு விதமான man satti வாட்டர் can இருக்கு. ஸோ பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான டிசைன்ல பண்ணி கொடுத்துருக்காரு. இது பாத்தீங்கன்னா ஒரு விதமான டிசைனுங்க, இது ஒரு விதமான டிசைனுங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குங்க. இதோட வேலைப்பாடுகளுமே அவ்வளவு சூப்பரா பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ ரொம்பவும் நல்லா இருக்குங்க இந்த வாட்டர் can. அது இல்லாம இந்த வாட்டர் கேன்லாம் நம்ம தண்ணி குடிச்சோம்னா அவ்வளவு கூலிங்கா இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க. மக்களை இங்க பாருங்க. ஸோ ஒவ்வொரு விதமான வாட்டர் can வச்சிருக்காரு. நம்ம இந்த மாதிரி வாட்டர் கேன்லாம் பயன்படுத்தோம்னா நம்ம ரொம்ப நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று சொல்றேன். இன்னைக்கு நம்ம ஒரு ஊருக்கு போறோம்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி வாட்டர் கேன்ல நம்ம தண்ணி பிடிச்சி குடிச்சிட்டு போனோம்னா இந்த தண்ணி குடிக்க குடிக்கும் போது மீண்டும் தண்ணி தாகம் எடுக்காதுங்க. ஸோ ஏன் அது எடுக்காதுன்னு சொல்றேன்னா, இந்த மண்ணுல அவ்வளோ ஒரு அயன் சக்தி, அந்த தண்ணிக்கு தேவையான மினரல்ஸ் வந்து இதுல எல்லாமே இருக்கு. ஸோ இது மண்ணு மூலமா அது கலந்து நம்ம அதை குடிக்கிறதுனால அவ்வளோ ஆரோக்கியங்க. நம்ம ஐயா சொன்ன மாதிரி இதெல்லாம் நம்ம தண்ணி ஊத்தி குடிச்சோம்னா நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமா இருக்கும். அந்த சளி பிடிக்காதுங்க உடம்புக்கு டக்குன்னு. அது மட்டும் இல்ல, நம்ம தண்ணி தாகம் எடுத்தா கூட இந்த மாதிரி வாட்டர்கள்ல மண் வாட்டர்கள்ல தண்ணி குடிச்சோம்னா தாகமும் சீக்கிரம் எடுக்காது. நல்லா அந்த தாகத்தை அடைக்கக்கூடிய ஒரு திறன் உள்ளதுங்க இந்த மண்பானையில. ஸோ ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒவ்வொரு வாட்டர் கேனும் இரநூறு ரூபாய் இருநூத்தி ஐம்பது ரூபா ரேட்ல சொல்றாருங்க. ஸோ கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. மக்களே இங்க பாத்தீங்கன்னா இடிக்கல்லுமே வச்சிருக்காரு ஐயா. ஸோ இங்க பாத்தீங்கன்னா எல்லா விதமான இடிக்கல்லுமே இருக்குதுங்க. இந்த இடிக்கல் பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பூண்டு, இஞ்சி, ஜீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா இடிச்சுக்கலாங்க. ஸோ இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா நூத்தம்பது ரூபா சொல்றாரு ஐயா. ஸோ இடிக்கல்லுமே இருக்குதுங்க, நல்லா இருக்குங்க. மக்களே மண் பானையிலே பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுங்க, மண் பானையிலே பாத்தீங்கன்னா இட்லி போனிங்க, மண் பானையிலே பாத்தீங்கன்னா cooker உங்க. மக்களே இங்க பாத்தீங்கன்னா மண் பானையிலே வந்து ஃப்ரிட்ஜ் இருக்குதுங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா உள்ள வந்து இன்னொரு பானை மாதிரி ஒண்ணு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வெளியே எடுத்துக்கலாம். ஒரே நிமிஷம் இருங்க, இது எப்படின்னா உங்ககிட்ட சொல்றேன். மக்களே இங்க பாருங்க, இதுல வந்து நம்ம தண்ணி ஊத்தி வச்சுக்கலாங்க. இதுல தண்ணி ஊத்தி வச்சுக்கிட்டு ஸோ இந்த தண்ணி வந்து இந்த மண்பானையில இருக்கும்போது நல்லா கூலிங்கா ஆயிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இந்த பானையெல்லாம் வச்சு இதுக்குள்ள வந்து காய்கறி எல்லாம் நிறைய போட்டோம்னா அந்த காய்கறி வந்து கெடாம நல்லா கூலிங்காவே இருக்குங்க. ஸோ நம்ம இது இப்படியும் பண்ணலாம். ஸோ இந்த சைடு பாத்தீங்கன்னா ஒரு ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாமே காய்கறி எல்லாம் நம்ம இங்க போட்டு இதுல வந்து இந்த பானை எடுக்காம நம்ம இதுல டைரக்டா தண்ணி ஊத்தி நம்ம தண்ணியுமே இந்த சைடு பாத்தீங்கன்னா குடிச்சிக்கலாம். இதுல காய்கறியுமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா மண் ஃப்ரிட்ஜுங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குங்க பார்க்க. இந்த ஃப்ரிட்ஜ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா வருதுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இதுதாங்க ரொம்ப ரொம்ப ஹைலைட்டு. இங்க பாருங்க, மண் பானையிலே வந்து இட்லி போனிங்க. நான்லாம் உண்மையிலே இந்த மாதிரி எல்லாம் பார்க்கவே இல்லை உண்மையிலே. இங்க பாருங்க, இதுல வந்து மூணு தட்டு கொடுத்துருக்குறாங்க இந்த இட்லி போனில. ஒரு தட்டுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அஞ்சு இட்லி சாதாரணமா ஊத்திக்கலாங்க. நல்லா தண்ணி ஊத்தி வைக்கிறதுக்குமே நல்லா பாத்தீங்கன்னா இட்லி போனி நல்லா நல்லா ஆழமா இருக்குதுங்க.
ஸோ இந்த மாதிரி பொருள்லாம் உண்மையிலேயே நான்லாம் கண்டிப்பா பார்த்ததே இல்லைங்க. இதெல்லாம் பார்க்கல எனக்கு அது ரொம்ப அதிசயமா இருக்கு. ஏன்னா மண் பானையிலே வந்து இட்லி போனிலாம் வந்து நான்லாம் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க. மக்களை இங்க பாத்தீங்கன்னா இந்த இட்லி போனியில வந்து எப்படி இட்லி வந்து நம்ம பயன்படுத்தி எடுக்கணும்னா உங்களுக்கு நான் சூப்பரா ஒன்று சொல்லி கொடுக்குறேங்க, வாங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா இப்ப நான் நார்மலா நம்ம வீட்டுல இருக்க இட்லி போனில நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம இட்லி துணி வச்சு அதுல மாவு ஊத்தி தான் நம்ம இட்லி எடுப்போம். ஆனா இதுல வந்து அப்படி இல்லைங்க. இதுல வந்து நம்ம துணியே போட தேவையில்ல, எண்ணெய் நம்ம இதுல தடவி இதுல வந்து நம்ம மாவு ஊத்தி இட்லி டைரக்டா எடுத்துடலாங்க. இதுல வச்சு எடுத்தோம்னா இதுல இப்ப நம்ம இந்த கண்ணாடி இதுலயே பார்த்தோம்னா இட்லி வெந்திருக்கு தெரியும். ஸோ பார்த்த பிறகு இதை அப்படியே நம்ம எடுத்துடலாம். இட்லி போனி வந்து ஆயிரத்தி எழுநூறு ரூபா வருதுங்க. ஸோ நல்லா இருக்குங்க பார்க்க. மக்களே இங்க பாத்தீங்கன்னா இந்த இட்லி போனி நம்ம வாங்கி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பழகுற வரைக்கும் நம்ம அடுப்பை ஸ்லிம்ல வச்சுதான் பயன்படுத்தணும். ஸோ ரொம்ப ஹையா வைக்கக்கூடாதுங்க. ஸோ அது இப்பயே நான் சொல்லிடுறேன் மக்களே. இது வந்து பாத்தீங்கன்னா cooker உங்க. ஸோ இப்போ நம்ம வீட்டுல இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி நம்ம cooker ல இன்னைக்கெல்லாம் நம்ம சமைச்சு சாப்பிட்டோம்னா சரியா ஜீரணம் ஆகாது. அது இல்லாம நம்ம நம்ம உடம்புக்கு நோயெல்லாம் வந்துருதுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம பாரம்பரியமான man satti cooker ல சமைச்சு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு பானைங்க. ஸோ கண்டிப்பா இந்த மாதிரி manpaanai cooker லாம் வந்து பயன்படுத்தி பாருங்க மக்களே. இந்த manpaanai cooker பாத்தீங்கன்னா இது என்ன ரேட் வருதுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு ரூபா வருதுங்க. ஸோ நல்லா இருக்குங்க மக்களே. இங்க பாருங்க, ஐயா வந்து நல்லா புதுசு புதுசா ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. இது பாத்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு இந்த விசில் வாங்கி கொடுப்போம் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஐயா வந்து மண்ணிலே செஞ்சு கொடுத்துருக்காரு. ஸோ இது நான் இதை நான் வச்சு நான் இப்ப ஊதுறேன் பாருங்க, ஒரு குருவி எப்படி சவுண்ட் வருமோ அதே மாதிரியே இருக்கு. நான் இப்ப ஊதி காட்டுறேன் பாருங்க. சவுண்டு பாத்தீங்களா, ஒரு குருவியோட சவுண்டு மாதிரியே வருது. இது எப்படி நம்ம பயன்படுத்தணும்னா இதை முன்னாடி ஒரு ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருக்காரு பாருங்க. இதுல வந்து நம்ம தண்ணி ஊத்திக்கணும். தண்ணி ஊத்திக்கிட்டு நம்ம இந்த ஹோல்ஸ் வழியா நம்ம ஊதனோம்னா ஸோ அந்த சவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த குருவி மாதிரியே வருதுங்க. ரொம்ப நல்லா இருக்கு, குழந்தைங்க விளையாடுறதுக்கு சூப்பரா இருக்குங்க. நான் இப்ப இன்னொரு டைம் ஊதி காட்டுறேன் பாருங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குங்க மக்களே. இது பாத்தீங்கன்னா அறுபது ரூபா வருதுங்களா அந்த ஒரு விசில். இந்த மாதிரி மண்ணுல ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு இதோட வேலைப்பாடுகள் வந்து ரொம்ப அதிகம். ஸோ அதனாலதான் இதோட ரேட் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாவே இருக்கு. அறுபது ரூபாங்க. ரொம்ப நல்லா இருக்கு மக்களே. இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க ஐயாவோட பொருள் எல்லாத்தையுமே நான் காட்டியிருப்பேன். அவ்வளோ கலெக்ஷன் வச்சிருக்காருங்க ஐயா. ஸோ எல்லா பொருளுமே ஐயா தான் வச்சிருக்காரு. ஐயா வணக்கங்க ஐயா. ஐயா இப்ப வந்து உங்க உங்களோட கடைக்கு வரணும்னா கரெக்டான ஒரு அட்ரஸ் சொல்லுங்க ஐயா.
அட்ரஸ் சொன்னா Kovai மாவட்டங்க, சூலூர் வட்டம், Karumathampatti நகராட்சி பைபாஸ் பக்கத்தில் ஒரு இருபது இரநூறு மீட்டரில் வந்து கடை இருக்குது.
ம் ம் நகராட்சி ம் ம் Okay okay.
திருநீல மண்பானை கடை. அதில் வந்து எல்லாமே வச்சுருக்குறேங்க. இது ஏற்கனவே எல்லாத்துக்கிட்டையும் எல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்குது.
இந்த வீடியோ உங்களால் எவ்வளோ முடியுமோ அத்தனை பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க. நான் ஏன் இது சொல்றேன்னா, இந்த மாதிரி ஒரு தொழில் வந்து முற்றிலுமே அழிஞ்சிட்டு வருது. நிறைய பேத்துக்கு இந்த மாதிரி மண்பானை சமையல் தெரியாமலே போயிடுது. ஸோ ஐயா இருக்கிறனால, இப்போ நாங்கள் இருக்கிறனால இந்த மாதிரி எடுத்து வெளியில காட்டிட்டு இருக்கிறோம். ஸோ நிறைய பேத்துக்கு இது தெரியாமே இருக்குதுங்க. ஸோ நீங்க பண்ண வேண்டிய ஒன்றே ஒன்று தான், இந்த தொழில் அழியாம இருக்கணும்னா நீங்க இந்த வீடியோவை நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேத்துக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். அதுல ஐயாவோட திறமையை நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஐயாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஐயா வந்து இருக்கிறனாலதான் இந்த மாதிரி ஒரு தொழில் இருக்குது. இவர் இல்லைன்னா இன்னைக்கு இந்த தொழில எல்லாமே போயிடும். ஸோ நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பேத்துக்கு பண்ணி விடுங்க. ஐயா வந்து அட்ரஸ் சொல்லியிருப்பாரு. நானுமே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பரும் அட்ரஸ், கூகுள் மேப் இது மூணுமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்க. மீண்டும் வேற ஒரு அழகான வீடியோல மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கங்க. ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. எல்லாத்துக்கும் நன்றி.
நீ எல்லாரும் நன்றிங்க.